எப்பா என்னப்பா இங்க வந்து படுத்துட்டு இருக்கீங்க? உள்ள கொஞ்சம் புழுக்கமா இருந்துச்சுப்பா, வெளியே நல்ல காத்தோட்டமா கிடக்கு. அதே இந்த மரத்துக்கடியிலேயே கட்டில போட்டுக்கிட்டு கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டேன். இந்தா நல்ல நிழலாவும் கிடக்கு, காத்தோட்டமா கிடக்காவும். கால் மேல காலை போட்டுக்கிட்டு கண்ணை மூடிட்டு தூங்கினா அம்பிட்டு நல்லா தூக்கம் வருது பாத்துக்க. என்னதான் கரண்ட்ல காத்தாடி போட்டுக்கிட்டு கண்ணை மூடிட்டு படுத்தாலும் தூக்கமே வர மாட்டேங்குது. காத்து வருதே தவிர தூக்கம் வர மாட்டேங்குது. ஆனா இங்க வந்து பாரு, இந்த மரத்தோட நிழல்ல கட்டில போட்டுக்கிட்டு படுத்தா அம்பிட்டு தூக்கம் வருது. கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த இயற்கையோட காத்துக்கு ஈடாகுமா? அது என்னமோ உண்மைதான்பா. இப்பெல்லாம் ஏசி தூசின்னு காசை செலவு பண்ணி கண்ட கண்ட மிஷின் எல்லாம் வாங்கி வீட்டுல மாட்டி வச்சுக்கிறாங்க. அதனால ஒரு லாபம் கிடையாது, உடம்புல நோய் வந்ததே மிச்சம். முடிஞ்ச அளவுக்கு இப்படி காத்தோட்டமா படுத்தோம்னா இந்த வெயிலுக்கும் உடம்பு சூடாகாம குளு குளுன்னு கிடக்கும். அது என்னமோ உண்மைதான்ப்பா. சிட்டில எப்ப பார்த்தாலும் ஆட்டோ, காரு, பஸ், லாரின்னு ஏதாச்சும் ஓடிட்டே கிடக்கு. அதுவும் இல்லாம ரோட்டோரத்துல இருக்கிற மரத்தை பூராச்சும் வெட்டி கடாச்சு போட்டாங்க. இப்படி இருந்தா எப்படி அங்கெல்லாம் காத்து மழை எல்லாம் வரும்னு சொல்லுங்க. அதனால தான் சிட்டில இருக்கவங்க வெயில்ல வரும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கிராமத்துல எங்க பார்த்தாலும் பச்சை பச்சைன்னு பசுமையான மரம், தோட்டம், துறவுன்னு இருக்கிறதுனாலத்தியா இங்க ஒரு தொந்தரவும் இல்லாம நல்லபடியா நிம்மதியா இருக்காங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் கிராமத்து வாழ்க்கை மாதிரி வராது அவனே. சிட்டியில A C car, A C bus, A C வீடுன்னு சொகுச்சா வாழ்ந்தாலும் கூடவே வந்து உடம்புல எக்கச்சக்க வியாதியும் வந்துருது. கிராமத்துல இருந்தா கம்மங்கூழு, கேழ்வரகு கூழு, அது இதுன்னு குடிச்சுப்புட்டு உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிட்டு குழு குழுன்னு கிடக்கும்.
ஆச்சி இந்தாங்க, நீங்க கேட்டா ஐநூறு ரூபாய். ரொம்ப தேங்க்ஸ்டியே. இங்க பாருங்க ஆச்சி, இந்த காய்ச்சி என் புருஷனுக்கு தெரியாம நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு காய்ச்சி பாத்துக்கிடுங்க. ஏதோ நீங்க வீட்டு செலவுக்கு காய்ச்சி இல்லையேன்னு ரொம்ப கஷ்டப்படுற ஆச்சிங்க, நான் உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறேன். கண்டிப்பா அடுத்த வாரம் கரெக்டா திருப்பி கொடுத்துடணும், சரிங்களா? ஆ சரிட்டி, அதுக்குள்ளார ஓயப்பி காய்ச்சி போட்டுருவாட்டி, போட்ட உடனே கொண்டாந்து உனக்கு கொடுத்துட்றேன். ஏன் ஆச்சி நான் சொல்றேனேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. உங்க வீட்டு மாப்பிள்ளையும் நல்லா சம்பாதிக்கிறாரு, உன் பேத்தியும் ஹோட்டல் கடை போட்டுக்கிட்டு நல்லா சம்பாதிச்சிருக்காளுக்கா. அப்படி இருக்கையில அவங்க ஒத்த ரூபாய் கூட வீட்டு செலவுக்கு பணம் கொடுக்கறது இல்ல. சாச்சா அப்படியே ஐயாடி, அவங்க எல்லா செலவையும் பாத்துக்கிறேன்னு சொல்லுறாங்க, நான் தான் வேண்டான்னு சொல்லுறேன்ல. அது மட்டும் இல்லாம என் பேத்தி ஒன்றும் இம்புட்டு நாளா கடை போடல, இவ்வளவு நாளும் கம்மன் தானே கடை தான். இப்பதான் ஒரு ரெண்டு மூணு நாளா கடை போட்டுட்டு கிடக்கா, பெருசா ஒரு லாபமும் வர மாட்டேங்குது. கடைக்கு வர்றதெல்லாம் அதுலயே சரியா போகுது. என்ன பண்றது, பாவம் அவ்வளவு எம்பிட்டு கஷ்டப்படுவா. அப்ப எல்லாம் ஆயிரம் ஐநூறுன்னு காசு கொடுக்குறா. ஆனாலும் இப்ப இருக்கிற வேலை வாச்சிக்கு அதெல்லாம் பத்துமா? என் மாப்பிள்ளையோ சம்பாதிச்சு முழு பணத்தையும் பொண்டாட்டி கையில கூட கொடுக்க மாட்டாருன்னா பாத்தியே. ரொம்ப பொறுப்பான மனுஷன், என்கிட்ட தான் கொண்டாந்து கொடுப்பாரு. ஆனா நான் தான் வாங்குறதுக்கு மனசு கேட்காம வேண்டான்னு சொல்லிவிடுவேன். ஏன்னா ஏகப்பட்ட கடன் கிடக்கு, அதை அடைக்கணும்ல. அவங்க அப்பா அம்மாவுக்கு அவர் வேற ஒரே ஒரு மகன், அந்த வீட்டு மேலே கடன் வாங்கி கிடக்கு. இந்தா என் பேத்தி கடை கட்டுறதுக்கும் கடன் வாங்கி கிடக்கு. அம்பட்டையும் கடன் வாங்கி போட்டு கடன் அடைக்காம இருந்தா எப்படி? அதனாலதான் என் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி காசெல்லாம் சேர்த்து வைக்க சொல்லியிருக்கேன். ம், சேர்த்து வைக்கிறது நல்ல விஷயம்யா. அதுக்குன்னு மாமியார் வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு ஓச்சில உட்காந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு உடம்பு கூச்ச வேண்டாமா?
இங்க பாரு, இப்படி எல்லாம் பேசுறான்னு வச்சுக்கிட்டியா? உங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்கி விட்டா நீ என்ன பேசுறாலும் நான் அமைதியா கேட்டுக்கிட்டு இருக்கணுமா என்ன? என் மாப்பிள்ளை பத்தியா உனக்கு என்ன தெரியும்? கேட்கறவங்க என்ன தெரியும்? எனக்கு ஏதாச்சும் ஒண்ணும்னா அவரு தான் எல்லாத்தையும் பாத்துக்கூட பத்தியா. எனக்கு இருந்து ஒரே ஒரு பியாத்தி, என் மாப்பிள்ளை என் மக மாதிரி எல்லாத்தையும் அவர் தான் பாத்துக்கணும்னு சொல்லுதாரு. நான் ஏன் மனசு கேட்காம வேண்டான்னு சொல்லுவேன். அது சரி, இப்படி எல்லாம் செலவு பண்ணி அவங்களுக்கு கறி மீன் வாங்கி போடணுமா என்ன? நீங்க கஷ்டப்படுறீங்களேன்னு நான் சொன்னேன், அதுக்கு என்னைய பிடிச்சி கத்துறீங்க? முன்னைக்கெல்லாம் நான் ஒரு ஆளை கடந்தேன், கஞ்சோ கூழ குடிச்சு போட்டு கவுந்து அடிச்சு படுத்து கிடப்பேன். நான் எங்கேயாச்சும் கூலி வேலைக்கு நாற்று நடுறது நடுவு நடுறதுன்னு போனோம்னா அங்கே வயல் ஓரத்தில் இருக்கிற கீரையை பறிச்சாந்து கடைஞ்சு துணுப்பிட்டு கம்முன்னு கிடப்பேன். ஆனா இப்போ அப்படியா? நான் பிள்ளைகளா வீட்டுல கிடக்குங்க, அதுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காய்கறி ஒரு கூட்டு அவியல் பொரியல் ஏதாச்சும் வச்சா தானே அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு பிடிக்கும். கறி மீன் வாரானா எடுத்து போடணும்ல. முன்னைக்கெல்லாம் நான் ஒத்தியில கிடக்கும்போது ஏன்டா இப்படி கிடக்குமோன்னு நினைச்சு நான் அழுவாத நாளே கிடையாது. ஆனா இப்போ அப்படியா? என் பேத்தி கிடக்கா, என் மாப்பிள்ளை கிடக்கா, என் சம்மந்தி கிடக்கா, என் பேத்தியோட ஃப்ரெண்டெல்லாம் கிடக்கா, என் வீட்டுல சனங்க நிறைய பேர் கிடக்காங்க பாத்துக்க. அது பார்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒத்தியிலே கடந்து சாகணுமோன்னு நினைச்சு சங்கடப்பட்டுட்டு கிடந்தேன். இப்போ என் வீட்டுல சனங்கள்லாம் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கு செலவு பண்றது எனக்கு எந்த சங்கடமும் கிடையாது. இந்தா உங்ககிட்ட ஐநூறு ரூபாய் கடன் வாங்கியிருக்கலாம், அடுத்த வாரம் ஓஏபி காய்ச்சி வந்த உடனே உடனே கொண்டாந்து கொடுத்து போடுறேன், சரியா? ஆனா ஒண்ணு, என் காட்டு கொண்ட இந்த விஷயம் எங்க வீட்டு மாப்பிள்ளைக்கும் என் பேச்சுக்கும் தெரிய வேணாம் முடியா. பேச்சு வாக்குல கூட நீ தயவு செஞ்சு இந்த விஷயத்தை சொல்லிவிடாத, அப்புறம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சரி ஆச்சி, நான் சொல்ல மாட்டேன், போதுமா? நீங்க சொன்ன மாதிரி அடுத்த வாரம் பணத்தை கொண்டாந்து கொடுத்துருக்கிய. ஆ சரிடி. கிழவிக்கு ரொம்பதான் கொழுப்பு, மருமவனே விட்டு கொடுக்காம பேசுறத பாரு. இந்தா அந்த மனுஷனுக்கு கூட அறிவில்ல. மாமியார் வீட்டில் வந்து உட்காந்துரு கிடக்கும், அவங்களுக்கு செலவுக்கு காசு என்ன பண்ணுவாங்க? நாம ஒரு ஐநூறு அறுநூறு அப்படி கொடுப்பன்ற ஒரு எண்ணம் இருக்கு. அப்புறம் அந்த ஆளுக்கு ஓசியில் உட்காந்து சாப்பிட்ற மருமவனுக்கு இந்த கிழவி ஓவரா மரியாதை கொடுக்குது.
கேட்டா சின்ராசு, எங்கூட என் மருமக ஆளே காணோம். கடைக்கு போறேன்னு போனா பச்சைக்கிளியும் கூட போயிருக்கா. எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
சம்மந்தி சாப்பிட்டீங்களா? சம்மந்தி மாப்பிள்ளை தம்பி நீங்களும் சாப்பிட்டியாலா?
இல்ல சம்மந்தியம்மா, எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாமேன்னு விட்டுட்டோம்.
அடே என்ன சம்மந்தி, நான் இந்த சாப்பாடு உள்ள செஞ்சு வச்சுட்டு போயிருக்கேன், சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போனோம்ல. நேரமாவது இன்னும் சாப்பிட உட்காந்துருக்கீங்க. முதல்ல ரெண்டு பேரும் வாங்க வந்து சாப்பிடுங்க.
அட இருங்க சம்மந்தியம்மா, எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு சும்மா தானே உட்காந்துட்டு கிடக்கேன். ஒழுங்கா செரிக்க கூட மாட்டேங்குது. ஆடி ஓடி வேலை செஞ்சா கொஞ்சம் செரிக்கும். ஆனா நீ என்ன பண்றது, நீங்களும் எனக்கு எந்த வேலையும் தர மாட்டீங்க. என் மருமக அதுக்கு மேல என்ன தலையில தூக்கி வச்சுட்டு தாங்க தாங்கன்னு தாங்குறா. ஒரு வேலையும் சொல்ல மாட்டேங்கிறா. எந்த வேலை செஞ்சாலும் உடனே திட்ட ஆரம்பிச்சிடுறா. எதுவும் செய்யாம அமைதியா உட்காருங்கன்னு சொல்றா. அப்படி இருக்கையில சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டே இருந்தா உடம்புல இருக்கிறது எப்படி செரிக்கும் சொல்லுங்க.
அதுக்கு என்ன சம்மந்தி, இங்கிட்டு ஒரு நட அங்கிட்டு ஒரு நட நடந்தீங்கன்னா செரிமானம் எப்படி போகுது?
அதெல்லாம் சரிதான். சின்ன பொண்ணு வந்துட்டோம், எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோமே. பாவம் அந்த பிள்ளைக்கு இந்த வெயில்ல கடைக்கு கிளம்பி போயிருக்கீங்க. அவங்களாம் வரட்டும், ஒன்னா உட்காந்து சாப்பிட்டா போச்சு.
சரிங்க சம்மந்தி, உள்ள வந்து காத்தாடி போட்டுக்கிட்டு படுக்கல. ஏன் இப்படி நெயில படுத்து வெயில படுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கீங்க?
அப்பாக்கு இங்கதான் நல்லா இருக்காச்சு, அதனாலதான் படுத்திருக்காரு. ஆமாங்க சம்மந்தி அம்மா, காத்தோட்டமா இருக்கு, கதை பேசுறதுக்கும் நல்லா இருக்கு.
அப்படிங்களா? சரிங்க சம்மந்தி.
எப்ப எப்ப எப்பா என்ன வெயிலு என்ன வெயிலு அடிக்கிற வெயில பார்த்தா ஒரு காக்கா குருவி கூட நிம்மதியா காலடி எடுத்து வைக்க முடியாது போல. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. இந்த வெயில வெளியே போயிட்டு வரதுக்குள்ள மூஞ்சியே கலர் மாறி போச்சு. முதல்ல கடல மாவை அரைச்சி முகத்துக்கு பூசணும், அப்பதே கலரா வர முடியும்.
கடல மாவு பூச்சினாலும் சரி, மைதா மாவு பூச்சினாலும் சரி, உன் இருக்கத்தான் இருக்க முடியா? என்ன மாவு பூச்சினாலும் உன் கலர் ஒண்ணும் மாற போறது இல்ல. சரியா சொன்னீங்க ஆச்சி. நீ ஏட்டியா தலையில ஒண்ணு மவுத்துல ஒண்ணு சுமந்துட்டு வந்திருக்க? ஏன் ஐயோ ஆச்சி பார்த்து பேசுங்க. நீங்க பேசுற வார்த்தையில மனுஷ பக்கல்ல கிடக்கு. நான் ஒண்ணும் வவுத்துல சுமக்கல, கையில தான் சுமந்துட்டு இருக்கேன். நல்ல கண்ணாடியை சரி பண்ணிட்டு பாருங்க. யாராச்சும் நீங்க சொன்ன வார்த்தையை கேட்டாங்கன்னா நாலு பேர் நாலு விதமால பேசுவாங்க. நான் வேற வாழ வேண்டிய பொண்ணு, இப்படி வார்த்தையை பேசும்போது பார்த்து பேசுங்க. வவுத்து மறைச்சு கிடக்குல்ல, அதனால அப்படி சொல்லிவிட்டேன்.
அது வேற ஒண்ணும் இல்லாச்சி, வெயில் அதிகமா இருக்குல்ல, நாக்கெல்லாம் வறண்டு போய் தண்ணி தாக எடுத்துக்கிட்டே கடந்துச்சு பாத்துக்க. சரி தண்ணியை குடிக்கலான்னு பார்த்தா எப்படி தண்ணி தான் வாங்கி குடிக்கிறதுனே தெரியல. குடிக்க குடிக்க உள்ள போயிட்டே இல்லை கிடக்கு. அதான் இது சரிப்பட்டு வராதுன்னு வரும்போது தர்பூசணி கடையை பார்த்தோம், ரெண்டு பழத்தை வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம வீட்டுல தான் ஜனங்கள்லாம் நிறைய பேர் கிடக்கும்ல, இந்த வெயிலுக்கு சாப்பிட்டா குளு குளுன்னு கிடக்குமேனு ரெண்டு பழத்தை வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆச்சி தலை வலிக்குது, கொஞ்சம் வாங்கி வைய. குடு குடு குடு. எப்பாடியோ இப்பதான் நிம்மதியா இருக்கு. சரி சரி வாங்க எல்லாரும் உள்ள போய் தர்பூசணியை கட் பண்ணி சாப்பிடுவோம். சீக்கிரம் வந்துருச்சுல, இனிமேட்டு இது ரொம்ப சீப்பா கிடைக்கும். ஏட்டி இந்த தர்பூசணி விலை எம்பிட்டுடி?
ஆ ஆ கிலோ முப்பது ரூபா விற்குது. சீசன் இப்போ தானே தொடங்கியிருக்கு, அதனால தான் விலை அதிகமாக இருக்கு. சரி பரவாயில்ல இருக்கட்டுமே வாங்கிட்டு வந்துட்டேன். சரி வாங்க உள்ள போய் சாப்பிடுவோம். ஆ எப்பா தலைவலிக்குதடா, ஏன்டா இந்த வெயில போயிட்டு வந்தோமோன்னு கிடக்கு.
எம்மாடி மருமாவளே, உன்னாலதான் முடியலல்ல, எதுக்காக இப்படி வெயில போய் கஷ்டப்பட்டுட்டு கிடக்க சொல்லு பாப்போம். வெயில தாழ்த்ததுக்கு அப்புறமா கடைக்கு போயிருக்கலாம்ல. அவ்வளவு ஏன் வீட்டுல நான் வெட்டியதே கிடக்கேன். என்கிட்ட சொல்லியிருந்தா நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்திருப்பல, இல்லாட்டி என் மவங்கிட்டயாவது சொல்லியிருந்துக்கலாம்ல. நீ எதுக்குமா போய் இந்த வெயில அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு கிடக்க?
ஐயோ அங்கிள் நீங்க வேற, மண்டையில முடி நிறைய இருக்கிற மனுஷங்க வெளியே போனாலே இந்த வெயில்ல முடியாம திரும்பி வந்துடுறாங்க. உங்க மண்டையில வேற முடியே இல்ல, உங்க மண்டையில சுத்தமா முடியே இல்ல. இந்த வெயில போனீங்கன்னா காஞ்சி கருவாடத்தை வருவீங்க. உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் வேண்டிய உங்ககிட்ட சொல்லல. அது மட்டும் இல்லை, உங்க மவனையும் எடுத்துக்கிடுங்க. மாச கணக்குல வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரு. வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் லீவு கிடைக்கு. அதுவும் ஒழுங்கா ரெஸ்ட் எடுக்கட்டுமே. அந்த நேரம் பார்த்து நம்ம வெளியே அமிச்சோம்னா அவருக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே இருக்காண்டி தான் நானே கடைக்கு போனேன்.
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்ல சின்ன பொண்ணு.
வேலை பாக்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டம் இல்ல, ஆனா நீங்க வேலை செய்யறத நான் பாக்குறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கே.
அட அட அட, இதெல்லவோ புருஷன் பொண்டாட்டி உருவு. புருஷன் வேலை செஞ்சு பொறுக்க முடியாம பொண்டாட்டி வேலை செய்யறான், பொண்டாட்டி வேலை செய்யறதை பார்க்க முடியாம புருஷன் கஷ்டப்படுறான். இப்படித்தான் இருக்கணும்.
இந்தாங்க எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. இந்தாங்க மாப்பிள்ளை சம்மந்தி எல்லாரும் ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க.
ஆஹா, தர்பூசணி பாக்குறதுக்கு நல்ல செவ செவேன்னு கிடக்கப்பா. அப்படின்னா டேஸ்ட்டும் ரொம்ப அருமையா இருக்குமே. வெயில் காலத்துக்கு ஏத்த சிறந்த உணவு இந்த தர்பூசணி பழங்க. என்னத்தையா குட குடமா தண்ணி குடிச்சாலும் இந்த வயிறுல ஒண்ணுமே இருக்காது, தண்ணி குடிச்ச மாதிரியே இருக்காது. ஆனா இந்த வாட்டர் மெலன் பழம் சாப்பிட்டோம்னா வாய்க்கு ருச்சியா இருக்கும், வவுறு நிறைஞ்ச மாதிரி கிடக்கும்.
சரியா சொன்ன பச்சைக்கிளி. அம்மாடி மருமாவள, வெயில் காலம் தொடங்கிருச்சு. இனிமேல்ட்டு அங்கங்க இளநீ கடை, ஜூஸ் கடை, இந்த தர்பூசணி கடை, இப்படி ஏன் எல்லா கடைக்கும் பல கடைன்னு. நாம ஏன் இந்த தர்பூசணி கடையை போடக்கூடாதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த வாட்டர் மெலன் சீசனும் வந்துருச்சு இல்ல, அதையே வாங்கி நாமே கடையை போடலாம்ல மருமவள.
ஆ நல்ல ஐடியா தான் அங்கிள். வரும்போது நான் கூட இதை பத்தி யோசனை பண்ணிட்டு கிடந்தேன். இந்தா நாமளே பணம் கொடுத்து கடையில வாங்கிட்டு கிடக்கோம். இதே மாதிரி கடையை நாம போட்டோம்னா அப்புறம் ரோட்ல போற வரவங்களா பணம் கொடுத்து நம்ம கிட்ட வாங்குவாங்கல்ல. இந்த வெயில் காலத்துக்கு ஏத்த கடை பல கடையா நல்ல பக்காவா இருக்கும் பாத்துக்கிடுங்க. ஒரு நல்ல இடத்துல கடையை போட்டோம்னா நல்ல வியாபாரம் ஆகும்.
அடடா அடடா அடடா, சின்ன பொண்ணுக்கு எப்ப பார்த்தாலும் எதை பார்த்தாலும் வியாபார யுக்தி தான்ப்பா.
அப்படி இல்லை இருந்தா தாண்டி போய்க்க முடியும்.
அம்மாடி பச்சைக்கிளி, என் மருமக கூடவே சுத்திட்டு கிடக்க. இந்த மாதிரி வியாபாரம் எல்லாம் எப்படி பண்றதுன்னு நீயே நல்லபடியா கத்துக்க.
ஆமா ஆமா, கத்துக்கணும் கத்துக்கணும்.
கவலையே படாதீங்க அங்கிள். இந்தா நம்ம வந்து கடையில பழத்தை வாங்கி விற்க வேண்டாம். நேரடியா இந்த வாட்டர் மெலன் தோட்டம் இருக்குல்ல, அங்க போய் ஓனர்கிட்டே அடிச்சு பிடிச்சி பேசணும்னா கண்டிப்பா ரேட்டு கம்மியா தருவாரு. நம்ம டேரக்டா வாங்கிட்டு வந்து வித்தோம்னா அது மேல அஞ்சு பத்துன்னு எக்ஸ்ட்ரா வச்சு வித்தோம்னா நம்மளுக்கு இன்னும் நல்ல லாபம் கிடைக்கும். கூடி சீக்கிரம் இந்த தர்பூசணி கடையை போட்டுருவோம். என்னங்க நீங்க என்ன சொல்றீங்க? எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க?
நான் என்ன சொல்றது சின்ன பொண்ணு, நல்ல விஷயங்க. ஆனா கடையை நாம இங்க போட வேணாம், வேற எங்கேயாச்சும் போட்டுக்கலாம்.
ஏங்க இந்த இடத்துக்கு என்ன குறைச்சல்? எங்க ஆச்சி வீடு அதிர்ஷ்டமான வீடு. எந்த இடத்துல நின்னாலும் எங்க ஆச்சி வீடுதே முதல்ல தெரியும். இந்த இடத்துல கடையை போட்டோம்னா எல்லார் கண்ணுக்கும் தெரியும்ல.
நாமளே இங்க இருந்து காலி பண்ண போறோம், அப்ப இங்க எப்படி கடையை போட முடியும்?
என்னது காலி பண்ண போறோமா? என்னங்க சொல்றீங்க?
ஐயோ மாப்பிள, என்ன மாப்பிள என்னாச்சு? எதுக்காக இங்க இருந்து காலி பண்ணிட்டு போப் போறீங்க? நான் உங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டத்தை கொடுத்துட்டேன் மாப்பிள?
ஐயோ ஆச்சு, எல்லாரும் ஒரு நிமிஷம் பதறாதீங்க, அமைதியா இருங்க. இதை பத்தி நானே உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன், ஆனா அதுக்கான நேரம் கிடைக்கல. இப்ப பேசுறேன், யாரும் பதறாதீங்க, ஃபர்ஸ்ட் அமைதியா இருங்க. கிளி சின்ராசு, என்னடா சொல்ற? ஆமாப்பா, இவ்வளவு நாளா ஆச்சி இங்க இருந்தாங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு இப்ப நானும் சின்ன பொண்ணு வந்தோம். பின்னாடியே இப்ப நீங்களும் பச்சைக்கிளி எல்லாரும் வந்துட்டீங்க. நாம இப்ப பெரிய குடும்பம் ஆயிட்டோம்ல. இந்த சின்ன வீட்டுல இருக்கிறதுக்கு இடம் போதல. அதுவும் இல்லாம ஆச்சிக்கும் எதுக்கு கஷ்டம் சொல்லுங்க பாப்போம். அவங்க நம்மளால ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்காங்க, காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் நாம பெருசா ஒரு வீட்டு பார்த்துட்டு வாடகைக்கு போலான்ட்டு இருக்கேன்.
மாப்பிள தம்பி, ஏன் மாப்பிள தம்பி இப்படி எல்லாம் பேசுறீங்க? இப்ப நீங்க தான் இந்த மாதிரி எல்லாம் பேசி என்னைய கஷ்டப்படுத்துறீங்க. இங்க பாருங்க தம்பி, உங்களுக்கு நான் என்ன குறைய வைக்காம நல்லபடியா தானே பாத்துக்கிட்டேன். அப்படி இருக்கையில எதுக்கு இந்த வீட்டை விட்டு போறீங்க? உங்களுக்கு இந்த வீடு வசதியா இல்லையா மாப்பிள தம்பி?
அப்படி இல்ல ஆச்சி, என்னதான் இருந்தாலும் நாங்க இங்க வந்து ரொம்ப நாள் உட்காந்துருக்க முடியாதுல்ல. நீங்க வந்து எங்க வீட்டுல இருங்கன்னு சொன்னப்போ நீங்க என்ன சொன்னீங்க? என்னதான் இருந்தாலும் இது என் சம்மந்தி வீடு, நான் இங்க ரொம்ப நாளைக்கு உட்காந்து சாப்பிட முடியாதுன்னு சொன்னீங்கல்ல. அதே மாதிரி இது என் மாமியார் வீடு, நான் இங்க ரொம்ப நாளைக்கு இங்க உட்காந்துக்கிட்டு சாப்பிட முடியாதாச்சி. மத்தவங்க என்ன நினைப்பாங்க சொல்லுங்க? நான் பணமே கொடுத்தாலும் மத்தவங்க என்ன சொல்லுவாங்க? மாமியார் வீட்டுல வந்து மருமக உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இப்ப வேற நம்ம பெரிய குடும்பம் ஆயிட்டோம். இங்க எத்தனை பேரும் படுக்க உட்காந்து சாப்பிட எல்லாத்துக்கும் கொஞ்சம் வசதி போதல ஆச்சி. அதே வேற ஒரு வீடு வாடகைக்கு பார்க்கலான்ட்டு இருக்கேன். கவலைப்படாதீங்க, ரொம்ப தூரம்லாம் போக மாட்டோம். உங்க கண்ணுக்கு தெரியற மாதிரி பக்கத்துலயே ஏதாச்சும் ஒரு வீடு வாடகை எடுத்துக்கிட்டு உங்க பியாத்தி இருப்பா, போதுமா?
என்னங்க திடீர்னு சொல்றீங்க? என்கிட்ட முன்னாடி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
என்ன சின்ன பொண்ணு பண்றது சொல்லு பாப்போம். இந்தா நாமளே ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சிருக்கோம். அந்த கடனுக்கு அடைக்கணும்ல, அதுக்காக ஆச்சி உங்க சம்பள காசு கூட வாங்க மாட்டேங்குது. அந்த கடனை அடைச்சிருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிச்சு. நானும் சரி அதுக்குன்னு காசு சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் ஆச்சியும் மளிகை செலவு, காய் செலவு, பால் செலவுன்னு எவ்வளவு செலவு பார்க்கும் சொல்லு. நீயே இப்பதான் ரெண்டு நாளா கடையும் போடுற, அதுல பெருசா ஒரு லாபமும் வர மாட்டேங்குது. வர்ற காசு பூரா மறுநாள் கடை போடுறதுக்கே சரியா போகுது இல்ல. ஆச்சிக்கு நம்மளால எதுக்கு கஷ்டம் சொல்லு.
இதுல நான் வேற உங்க வீட்டுல வந்து உட்காந்துட்டு கிடைக்கேன், என்னாலதான் உங்களுக்கு கஷ்டம். இப்ப எதுக்கு ஆள் ஆளுக்கு இப்படி பேசிட்டு திரியுறீங்க? நீங்க இப்படி எல்லாம் பேசுற வச்சுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆச்சி நீங்க தானே சொல்வீங்க என் மருமகை என்னைக்கும் கரெக்டா தான் பேசுவாப்லன்னு. அப்படி இருக்கையில நான் இந்த முடிவு எடுத்ததும் சரிதான் ஆச்சி. நாங்க ரொம்ப நாளைக்கு இங்க உட்காந்துருக்க முடியாதுல்ல. எப்பா நீங்க என்னப்பா சொல்றீங்க? நீ சொல்றதெல்லாம் சரிதான்ப்பா. எனக்கும் சம்மந்தி அம்மா வீட்டுல வந்து உட்காந்து சாப்பிடறதுக்கு சங்கடமா தான் கறந்துச்சு. ஒரு வேலையும் செய்யாம உட்காந்து சாப்பிடுறது சம்மந்தி அம்மாக்கு வேணா கொஞ்சம் நல்ல சந்தோஷமா இருக்கலாம். ஆனா எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு.
ஏன் சம்மந்தி இப்படி எல்லாம் பேசுறீங்க? என் வீடு பூரா சனங்களா நிறைஞ்சு கிடக்குன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்படி சட்டுன்னு ஆள் ஆளுக்கு ஒரு குறைய சொல்லிட்டீங்களே. இப்படி சொல்ற வச்சுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்படி இல்லை சம்மந்தி அம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் நாங்க இங்க இருக்கிறது சரி வராது சம்மந்தி அம்மா. ஐயா சின்ராசு, நீ வேற வீட்டுக்கு போலான்னு சொல்றதுனால நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? சொல்லுங்கப்பா, என்ன யோசனை? ஏப்பா நமக்கு சொந்த வீடு கிடக்கு. அப்படி இருக்கையில நாம எதுக்குப்பா வேற வீட்டுக்கு வாடகைக்கு போனோம்? நீ மனசு வச்சுனா நம்ம வீட்டுக்கே திரும்பி போலாமே. என்னது நம்ம வீட்டுக்கு போனோமா? என்னப்பா எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? ஐயா சின்ராசு, நீ எதுக்கு அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்றேன்னு எனக்கு புரியுது. உன் அம்மா கறி அங்க கிடக்கா, அவ எப்ப பார்த்தாலும் சண்டை கோழி மாதிரி சீறிக்கிட்டே வராளே, அதனால தான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்றேன். அவள ஒரு ஆளே கிடையாது. அவளுக்கு மட்டும்தான் அந்த வீட்டுல முழு உரிமை இருக்குன்னு அவன் நினைச்சிட்டு கிடக்கான். உண்மையை சொல்ல போனா நம்ம மூணு பேருக்கு தான் அந்த வீட்டுல முழு உரிமையும் கிடக்கு. அவ ஒத்த ஆளு, ஒரு ஓரமா கடந்தாலும் கடந்துட்டு போட்டோம். இல்லாட்டி அந்த வீட்டுல இல்லாம அவ வெளியே போனாலும் பரவாயில்ல, நாம அந்த வீட்டுக்கு போவோம்.
சரியா சொன்னீங்க அங்கிள். என்னங்க அங்கிள் சொல்றதும் சரி.
என்ன சின்ன பொண்ணு பேசுற நீ? அப்பா சொன்னதுக்கு சரின்னு சொல்ற?
ஆமாங்க, ஏதோ அத்தையும் மாமாவும் அந்த வீட்டுல நிம்மதியா இருக்கட்டுமேனு நாம அங்கிருந்து வெளியே வந்தோம். ஆனா அத்தை மாமாவே விரட்டி விட்டுட்டாங்களே. இப்ப நம்ம மூணு பேரும் இங்கேயே வந்து உட்காந்துட்டு கிடக்கோம். அவங்க அவங்க சந்தோஷமா தானே கிடக்காங்க. நிம்மதியா சாப்பாடு கூட போடாம இந்த மனுஷனை வெளியே அமுச்சு விட்டுட்டாங்க. அவங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க தெரியுமா? உண்மையை சொல்லப்போனா நாமெல்லாம் அந்த வீட்டுல போய் இருக்கணும். அவங்களுக்கு விருப்பம் இருந்தா இருக்கட்டும், இல்லாட்டி வேலைக்கு போகட்டும், அது அவங்களோட விருப்பம். ஆனா வீடு இருந்தோம் நாம தனியா எதுக்கு வாடகைக்கு போகணும்? ஒண்ணு எங்க ஆச்சி வீட்டுல இங்கேயே கிடப்போம், இல்லாட்டி உங்களுக்கு வேற வீட்டுக்கு போனோம்னா அதுக்கு திரும்பி பழையபடி நம்ம வீட்டுக்கே போவோம். நம்மள அந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி சொல்றதுக்கு அத்தைக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீங்க அத்தைக்கிட்டே பேச வேண்டாம். அவ்வளவு ஏன், நாங்க கூட யாரும் அத்தைக்கிட்டே பேச மாட்டோம். நாம தனியா கிடப்போம், அவங்க தனியா கிடக்கட்டும். நாம தனியா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அவங்க தனியா செஞ்சு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டோம். இதுக்கு மேலே நாம இங்க தனியா இருந்து கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இடத்துக்கே நம்ம போலாமே.
ஆமா பச்சின்றாச்சு, நல்ல யோசனை பண்ணிக்க. உன் அம்மா கறி அங்க ஒத்தியில இருந்துகிட்டு ஓவரா ஆட்டம் போட்டு கிடக்கா. அவளை அடக்கி ஒடுக்கணும்னா நாம அதுக்கு அங்க கிடக்கணும் பாத்துக்க. அவ ஒரு ஓரமா இருக்கட்டும், இல்லாக்கட்டும் எங்கேயாச்சும் போய் தொலையட்டும். ஆனா நாம தனியா இருந்துப்போம், தனியா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவோம். சம்மந்தி அம்மா, என்ன சொல்றீங்க நீங்க?
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல சம்மந்தி. நீங்க எல்லாரும் இந்த வீட்டு விட்டு போக போறது நினைச்சு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா பழையபடி உங்க வீட்டுக்கு போறதா இருந்தா எனக்கு சந்தோஷம் தான். நீங்க எல்லாரும் ஒண்ணா கிடக்கணும், அதுதான் என் ஒரே ஆசை. அதுக்கு மேல உங்க விருப்பம். ஆனா ஒண்ணு, என் கார்த்து கொண்டு தனியா மட்டும் வாடகைக்கு போயிடாதீங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு பாத்துக்கங்க. இங்க பெரிய அளவுக்கு வசதி இல்லையா, அதுக்காக நீங்க வேற ஒரு வீட்டுக்கு வாடகை போய் கஷ்டப்படணுமா என்ன? உங்களுக்கு சொந்த வீடு கிடக்கு. இந்தா சின்ன பொண்ணு கூட கடையை கட்டி விட்டுட்டு இங்க வந்து கஷ்டப்பட்டு கிடக்கா. நீங்க அந்த வேலையை போய் பாருங்க. எனக்கு சந்தோஷம் தான், ஒரு வருத்தமும் இல்ல.
ஆமாங்க, யோசிக்காதீங்க. வாங்க, நாம எதுக்கு இங்க ரோட்டு ரோட்ல கடை ஓட்டு கஷ்டப்பட்டு கிடக்கணும்? பழையபடி நம்ம வீட்டுல போய் சந்தோஷமா இருப்போம். அவங்க அத்தைக்கிட்ட ஒண்ணும் பேச வேண்டாம், சரிங்களா?
சரி, இதை பத்தி நான் யோசனை பண்றேன். எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். யோசனை பண்ணிட்டு தான் எதுவா இருந்தாலும் முடிவு எடுக்க முடியும். ஆத்திரத்துல அவசரத்துல சற்றுன்னு முடிவு எடுக்க முடியாதுல்ல, அந்த முடிவு சரியா வராது. அதனால நான் ஆறாம் முறை உட்காந்து யோசனை பண்றேன். சரியா வந்தா நீங்க சொல்ற மாதிரி அங்க போவோம், இல்லாட்டி அடுத்தது என்ன பண்ணணும்னு யோசிக்கிறேன். ஐயா சின்ராசி, நீ யோசிக்கிறேன்னு சொன்னல, அதுவே எங்களுக்கு போதும். கண்டிப்பா எல்லாம் சரியா தப்பா வரும். யோசனை பண்ணி முடிவெடு. சரிங்கப்பா, பழம் சாப்பிடுங்க.
பரவாயில்ல, சங்கடமா இருந்தாலும் இதுலயும் ஒரு சந்தோஷம் இருக்கு. எல்லாரும் அவங்க வீட்டுல ஒண்ணா போய் சந்தோஷமா இருக்கட்டும். கடைசி காலத்துல நான் ஒத்தையில கிடக்கணும்னு இருக்கு. என்ன பண்றது, என் தலைவிதி. சரி, இருந்தா இருந்துட்டு போறேன்.